ஹாய் சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் கோவமா இருக்கீங்களா? என்னடா அக்கா இவ்வளோ நாளாக வீடியோ போடாம விட்டாங்களேன்னு சொல்லி கொஞ்சம் வேலையாக இருக்கீங்க, அதாங்க வீடியோ போட முடியல. இன்னைக்கு தான் கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு, அதான் கொஞ்சம் வீடியோ போடலாம். உங்க கூட எல்லாம் பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதாங்க இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் திவ்யா சிஸ்டருக்கு டெலிவரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷங்க. வாழ்த்துக்கள் சகோதரி. குட்டி பாப்பாவை ரொம்ப கெட்டேன்னு சொல்லுங்க, நல்லா பார்த்துக்கோங்க. சிஸ்டம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் வீடியோவும் போட முடியல. அதெல்லாம் நாங்கள் ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். அதனால கேரக்டர்ஸ் மாறி இருக்க மாட்டாங்க, ஆனால் வந்து அவங்க இருக்க வீடெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கும், அவங்க வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம். நான் ரொம்ப மொக்க போட விரும்பல, வீடியோக்குள்ள போலாங்களா? ஆத்தி சந்தனக்கட்டை, ஆட்டம் பம்பரக்கட்டை, பார்த்தா பச்சிலும் பட்டாசு, பார்த்தா பல்ட நம்ம ராஜா வெளட இந்த நம்மோட செக் செக் செக்.
என்ன செய்யற அந்த மெண்டல் கட்டில் மேலே ஏறி நின்னுக்கிட்டு?
ம் அப்புறம் என்ன பாட்டு ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு? ம் இப்போ ஒரு பாட்டு ஓடுதுல்ல, சிம்ரன் பாட்டு, அதுக்கு ஆடுவோம்.
அங்க பிள்ளை பாத்ரூம் போயிட்டு காலை கழுவி விட ஆள் இல்லாம சும்மா நின்றுக்கு இருக்கு பாத்ரூம் கிட்ட. இவன் வந்து இங்க என்ன செஞ்சுருக்கான்னு தெரியலையே.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானே, தொட்ட உடனே நெஞ்சில் தில்லானா.
ஏய் என்னடியே தில்லா நம்ம நம்ம வீட்டுக்கு திருற? அங்க பிள்ளைய பாத்ரூம்ல விட்டுப்புட்டு அந்த பிள்ளை அப்பா அது இருந்து கக்கூசு போயிட்டு உட்காந்துருக்கு வந்து காலை கழுவி விடுவானு. நீங்க என்னன்னா கட்டில் மேல இருந்து ஆட்டம் முடித்துறியா காட்டம்?
ஆத்தாடி, மாமி எப்போ வந்துச்சுன்னு தெரியல, பார்க்காம ஆடுறத போட்டுருக்கோம். எத்த இல்லத்த, இந்த ஃபேன்ல மேல ஃபுல்லா தூசியா இருந்துச்சு, அதையும் தொடச்சு விடலாம்னு மேலே ஏறினேன். அப்படியே இந்த பக்கத்து வீட்டுல பாட்டு ஓடிக்கி இருந்துச்சு, அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருந்தேங்க. அவ ரொம்ப நேரம் போவாத்த பாத்ரூமு, அவரையும் சும்மா தான் நிற்கிறான், ஒரு வேலையை பார்க்கலாம்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
யாரு நீ மேலே ஏறி பேனை தொடக்கிற, அதை நான் நம்பணும். ஏண்டி எனக்கு சின்ன வயசுலேயே காது குத்திட்டாங்க, நீ புதுசா ஒன்று குத்தாத என்ன?
எத்த நெசமாத்த, சத்தியமாத்த.
இங்க பாரு, நீ கடுப்பு கலப்பாத, எதனாலும் ஏட்டி முடிய வஞ்சி விட்டுருவேன். நீ இருக்க வளர்த்திக்கு உனக்கு பேனை இட்டுச்சாக்கும், ஏன் தொடச்சியாக்கும்? யார்கிட்ட காதை பூசி தீத்துற? படி போய் முதல்ல பிள்ளைய போய் முதல்ல கழுவி கூட்டு போ.
அத்தாடி, கிளவி பாயிண்ட்டை பிடிச்சி பிடிச்சி.
பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ஆட்டம் ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு அவன் தனால தோட்டத்தில் போய் பாடா பட்டு எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வேகாத வெயில வந்து கிடைக்கும். இதுக்கு ஆட்டம் தனால ஒரு கூட்டான கறந்துக்கிட்டு
ஆத்தி பொய் சொன்னதுதான் சொன்னா, கொஞ்சம் பொருந்துற மாதிரி சொல்லியிருக்கணும். மண்டையருக்கு கொண்டே மறந்துட்டோமே, நம்ம வளர்த்துக்கு பேன் எட்டுமா, நம்ம யோசிச்சு போய் சொல்லியிருக்கணும். ஒரு சேனலுக்கு மேலே தொடச்சு கூட சொல்லியிருக்கலாம். நம்மளும் கொஞ்சம் ஓவராத்தான் போயிட்டோம்.
அவன் ஒருத்தனா குடும்பத்துக்கு பாடா படுறியா? ஒரு பொம்பளை ஒரு கை கொடுக்க கூடாதா? என்னத்தனால ஒரு வேலை வெட்டியை பார்க்க கூடாதா? ஒரு வேலைக்கு போகக்கூடாதா? வீட்டுக்கு போகக்கூடாதா? வீட்லயே உட்காந்துட்டு திண்டு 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 துணியை தேய்ச்சிக்கிட்டே திருறா. அவன் ஒரு பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கோம், ஆளும் பெருமா சம்பாரிச்சாதானே சம்பாதிக்க முடியும். ஒரு சோறாக்கி வைக்கிறவனே அதை என்ன மூணு வேலைக்கு மூணு குழம்பா வைக்கிறா? காலையில வைக்கிற குழம்பு நைட் வரைக்கும் இடையில மட்டும் சோத்தை வடிக்கிறா, ஒரு டிப்பனை செய்கிறா. இதுக்கு வீட்லயே உட்காந்து கடை கட்டினா எங்கேயும் போயிட்டு வர வேண்டியதானே? நான் கூட சோத்துக்கிட்ட ஆக்கி வைப்பில்லை. அது ஒருத்தனா எம்பிட்டுத்தையும் கஷ்டப்படுவேன் பாவம். இதை நம்ம சொல்ல போனா நம்மளாம் மாமியா கொடுமை பண்றா அப்படின்றவாளுங்க. என்னத்தை செய்ய? இந்த இந்த ரூம் நல்ல குளு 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 நல்லாத்தே இருக்கு. அதே இந்த குட்டச்சி இந்த ரூமை விட்டு வெளில வர மாட்டேங்கிறா. நம்ம எடுக்கிற ரூம்ல ஒரே வேக்காடா இருக்கே வெயில், இங்க நல்லா இருக்கே. எப்பா கொஞ்ச நேரம் முதுகு சாப்போம். எத்தனை நேரம் உட்காந்துக்கே கிடக்கிறது, முதுகுலா வலிக்குது. ம் நல்ல குளு குளுன்னு இருக்குது. இந்த குட்டச்சி ரூமை விட்டு வெளில வர மாட்டேங்கிறா, இங்கேயே படுத்துக்கிறா. நாம தான் அந்த வறண்டாவிலேயே வெயில வைக்கையில அதனால இனிமேல் இந்த ரூமில் நம்ம படுத்துக்கிறோம். எவ்வளோ அங்கே படுக்கட்டும்.
சும்மா சொல்லக்கூடாது, காசுக்கேற்ற பொருள் தான். எப்படி பல வள வள வளன்னு இருக்காரு, சூப்பராகும். அந்த பழைய ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒன்றும் வைக்க முடியல, இத்தினூண்டு இருக்கு. நாலு காய்கறி உள்ள வச்சு அடுத்து எதையும் வைக்க முடியல. அவசரத்துக்கு ஒரு எடுக்கணும்னாலும் பூராத்தையும் எடுத்து வெளியில ஓட்டுத்தேன், பூரா எடுக்க வேண்டியது இருக்கு. இது நல்லா ஃப்ரீயாக அடுக்கி வச்சுக்கலாம் நம்ம வாட்டுக்கு. ம் இப்போ நல்லா ஃப்ரிட்ஜை பார்த்த மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? நல்லா நம்ம வாடகை வேணுங்கிறத அடுக்கி வச்சுக்கலாம். கீழே காய் மேலே காயின்னு வரிசையாக வச்சுக்கலாம்ல. என்ன அங்கம்மாக்கா, என்ன வேலையா? ஆ வாடி ராணி, வா வா. வேலை தான் நமக்கு. வெண்ணைக்கு வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கு, முடிஞ்சா அடையிற வரைக்கும் வேலை இருந்துதானே இருக்கு. என்னக்கா புரிஞ்சு புதுசா இருக்கே, முந்தி குட்டி நோட்டு வச்சிருந்தேன், இப்போ தண்டியில் வாங்கியிருக்கீங்க, எப்போ வாங்கின? ஆமாடி சாமி, நம்ம என்ன சின்ன குடும்பமா இருக்கோம். நம்ம முந்தி நானு என் மாமியா எங்கள் வீட்டுக்காரு பிள்ளைங்க நான் இருந்தோம், நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தோம், சரியா போச்சு. இப்போ என்ன, நானு என் மாமியார் என் வீட்டுக்காரு என் மக மருமகன், பத்தாவதுக்கு என் மருமக என் மகன், அப்புறம் என்ன சம்மந்தக்கார அவ எலிப்பாட்டி, அப்புறம் என் ஜ என் சம்மந்தக்காரி என் நாத்தனா நாத்தனா வீட்டுக்காரு, அது மட்டும் இல்லை அந்த பிள்ளை இப்போ ஹாஸ்டலுக்கு போயிருக்கா, அவ இருக்கா, அப்புறம் என் குழந்தை என் குழந்தை பொண்டாட்டி, எத்தனை டிக்கெட்டு இப்படி போயதுக்கு நாங்கள் ஜோராக்க குழம்பு வைக்க பூரா காய்கறி பூரா வாங்கி வைக்கணும். அதனால கடைக்கு போகவும் முடியல வரவும் முடியல. இத்தனை நாள் ஏதோ கொஞ்சம் குழுகுலுன்னு இருந்துச்சு போய் வந்து கிடந்தா. ஏன்னா வெயில் காலம், டெய்லியும் கடைக்கு போக முடியுமா? அந்த வெயில் கூட மனுஷன் வாங்கி போயிடணும். அதே ஒரு புரிஞ்சு புதுசு வாங்கி கொடுங்க, ஒரு ஒரு வாரத்துக்கு காய் வாங்கி வச்சுக்கிறேன். அப்படி இல்லாட்டினா ஒரு மூணு நாள் கூட வாங்கி வச்சுக்கலாம்ல. ஆமாக்கா, நீ சொல்றது கரெக்ட் தான். இந்த எங்கள் வீட்ல எல்லாம் பாரு நாலு பேர் இருக்கோம். நாலு பேருக்கே ஒரு நேரம் குழம்பு தண்ணிக்கு வாங்கிட்டு வரணும்னா எரிச்சலா இருக்கு. நீ இத்தனை டிக்கெட்டுக்கு ஆக்கணும் பொறிக்கணும் மூணு வேலைக்கு, பார்த்தா அதுக்கு சாயந்தரத்தில் டீ குடிக்கிறப்ப அது வேணும் இது வேணும்னு செய்வீங்க நீங்க. நாங்களாம் அப்படி இல்லை, ஒரு நேரம் குழம்புக்கே பெரிய அக்க போறா இருக்கு. உங்க வீடுலாம் வேணும் இந்த ஃப்ரிட்ஜு, அதையுமே பூரா அடுக்கி வச்சிருக்கியே இடம் இல்லாம. ஆமாடி, இப்போதே ஒன்றுனா பார்த்து பார்த்து அப்படியே அடுக்கி கிடைக்கும். எதாவது எங்கே வைக்கணும்ட்டு ஏற்கனவே அம்மாவை சொல்லியிருக்கா, ஏம்மா புது ஃப்ரிட்ஜையாவது ஒழுக்கமா வைமா, குப்பை மாதிரி வைக்காதுன்னு இருக்கா. அதுக்கு நம்ம டப்பாவில் வாங்கி கொடுத்துருக்கா. முந்தி நான் இந்த பேப்பரில் பூராத்தையும் முடிஞ்சு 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 உள்ள வைப்பேன். அது அசிங்கமாக இருக்கா, குப்பை குப்பையாகும். அது எல்லாத்துக்கும் இப்போ டப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க, அதில் தான் போட்டு அடுக்கி வைக்கணுமா எல்லாத்தையும். அப்படியா? அது நீட்டாக தானே இருக்கு பார்க்கறதுக்கு, டப்பா போட்டு வைக்கிறது. உட்காரு, எது நின்றுக்கே இருக்கவ? யார் வாங்கி கொடுத்தது பிரிச்சு? மாமா வாங்கி கொடுத்தாரா பரம் வாங்கி கொடுத்தாளா? பரம் மட்டும் நம்ம கேட்க முடியுமாடி? நீ யோசிக்கிறது இன்னொரு வீட்டு கட்டி கொடுத்தவள கிட்ட. ஏன் வீட்டுக்காரர் தான் வாங்கி கொடுத்தாரு, அந்த இமெயில வாங்கி கொடுத்தாரு. இமியா? ஆமாடி, இந்த மாசம் மாசம் கட்டுறோம்ல காசு, அதுல வாங்கி கொடுத்தாரு. இஎம்ஐ இல்லையா? சரி சரி. எம்பிட்டு இந்த ஃப்ரிட்ஜு? இது என்னமோ நாற்பத்தி ஒன்பதாயிரமோ என்னமோ சொன்னாங்க. ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாயா என்னமோ டிஸ்கவுண்ட்டு, இந்த வருஷ பிறப்புக்கு டிஸ்கவுண்ட்லாம் போட்டுக்கிட்டு நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு கொடுத்தாங்க. ஏ ஆத்தே, நாற்பத்தொம்பதாயிரமா? என்னக்கா அரை லட்சமே. ஆத்தடி ஆத்தே, நாங்களாம் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துக்கே புது ஃப்ரிட்ஜ் வாங்குறது யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம். இது என்ன கட்டி முடிக்க எத்தனை மாதம் டியூவு? ஆமாடியே, அப்புறம் சை சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் காசு இருக்கும். சின்னதில் விற்கிதுல நீ சொன்னது மாதிரி பதினஞ்சாயிரத்துக்குலாம் விற்கிறியா? அது தினூண்டாவில் இருக்கு. நம்ம பெருசாக வேணும்னா அதுக்கு தக்கன காசு கொடுக்கணும்ல. இருந்தாலும் ஆத்தடி அரை லட்சம் கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் போட்டால் ஒரு நகை எடுத்து போடலாமேக்கா. நகை எடுக்கலாம் தான், நகையில கொண்டு போய் இப்படி சாமான பாதுகாத்து வைக்க முடியுமா? நமக்கு தேவைங்கிற பொருள் ஒரு தயிர், மோர், பால், மாவு, காய்கறி அம்புட்டி உள்ள வச்சுக்கிற வேணுங்கிறத அதில் கொண்டு வைக்க முடியுமா? ஒத்த பவன் சங்கிலின்றது டூன்னு கழுத்துல தொங்கும். அப்புறம் என்ன செய்வ? இதுல என்னென்னமோ வசதியெல்லாம் இருக்கு நாக. அப்படி என்ன வசதி இருக்குதுல்ல?
அது என்னமோ ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜ் திறந்துலாம் வச்சிட்டோம்னா சத்தம் கேட்குமா, கீ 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 கீண்டு. சில நேரம் மறந்துடுவோமே, சரியா கூட ஃப்ரிட்ஜை அடைக்க மாட்டோம்ல அவசரத்தில். அது மற்ற ஃப்ரிட்ஜெல்லாம் தெரியாதான். இந்த ஃப்ரிட்ஜில் திறந்துருந்தா கூட சத்தம் கேட்குதுன்றாங்க. அப்புறம் நம்ம மேலே அந்த புரிசரில் நம்ம வைப்போம்ல ஐஸ் கட்டி, அதில் நம்ம நம்ம குறைச்சி கூட வச்சுக்கலாமா வேணும்னா. ரொம்ப கண்ணை இது பிடிக்காம, அதாவது அந்த கட்டி கட்டியாக வரும்ல ஒரு மாதிரி பனி கட்டி மாதிரி, அப்படிலாம் வராமல் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம் நமக்கு வேணுங்கிற டெம்பரேச்சரில் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த ஐஸ் கட்டி நம்ம எடுத்து குத்திக்கிட்டு கத்தியை போட்டு குத்திக்கிட்டு எடுக்க முடியாம கஷ்டப்படுவோம்ல பழைய ஃப்ரிட்ஜில். இது வந்து இப்படின்னு திருப்பினா கீழே விழுந்தது ஐஸ் கட்டி ஊரம் பூ மாதிரி அழகாகும். அப்படியா, பரவாயில்லையே, நல்ல நல்ல வசதியாக தான் வச்சிருக்கேன். என்ன கம்பெனி இது? இதா போஸு போஸு கம்பெனின்னு சொல்லி சொன்னா பரம. அப்படியா, என்ன எழுதியா, என்ன கம்பெனியோ? இப்போ என்னென்னவோ கம்பெனியே வருது. என்கிட்ட நல்லா உழைச்சா சரிக்கேன். இது என்ன சத்தம் எப்படி அடிக்குதே? நான் தான் சொன்னேன்ல, இந்த எம்பிட்டாரும் திறந்து ஓட்டோம்ல, அதான் சத்தம் கேட்குது. இல்லை அடைச்சி விடுவான். ஆமாக்கா, அடைச்சோன்னே சத்தம் போயிடுச்சு, பரவாயில்லையே. அது அந்த மருந்து நம்ம வாட்டுக்கு மறந்துட்டா கூட அது வாட்டுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு போல இருக்கு. ஏன் திறந்து விட்ட வா வா வந்து மூடி விடு மூடி விடுன்னு போல இருக்கு. ஆமா, நாளா ஒரு மறந்தவ அப்படித்தான் திறந்து விட்டு மறந்துடுவேன் எப்பயுமே. அந்த உரு உரு உறுப்பு பூரா போய் வேர் துளி கிடக்கும். இது ஒரு நல்லது தானே. அதோட சத்தம் போட்டு கூப்பிடுது மனுஷன் கணக்கு. சரிக்கா, அந்த பழைய ஃப்ரிட்ஜ் என்னாச்சு? ஓடித்தானே இருந்துச்சு, அது எங்க? அதுவா, அது பெட்ரூம்ல இருக்கு. என்னக்கா சொல்ற, பெட்ரூம்ல எதுக்கு போய் வச்சிருக்க ஃப்ரிட்ஜை போய்? அங்க வந்து வாரு காட்டுறேன். பெட்ரூம்ல எதுக்கு போய் இந்த அக்கா வச்சிருக்கு? ஒரு வேளை ஜூஸ் கீஸ்லாம் வச்சு குடிச்சுக்கிருவாங்க அவளுக்கு. இந்த வெயிலுக்கு வசதியா இருக்கணும்னு அங்கே வச்சுட்டாங்க அவளுக்கு. வசதி இருக்கு நினைச்சோன்னே ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கிட்டாங்க. நம்ம வாங்க முடியுமா? ம் ம் ரெண்டாலும் ஒற்றை மனதே ஒட்டு, உருண்டாலும் பரண்டாலும். என்னக்கா உங்க வீடே மாறி போயிடுச்சு, வேற மாதிரி ஆயிப்போச்சு. ஆமாடி, அதை ஏன் கேட்குற? மெட்ராஸ்ல வெளில வந்து மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருப்பாங்கல்ல, அது மாதிரி எங்க சிஸ்டத்துல ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால பூராத்தையும் பேக்டரி ரீசெட் பண்ணி விட்டான். அதனால எல்லா இமேஜ் டேட்டா பூரா அழிஞ்சு போச்சு. அதனால இருக்கிற வீட்டை வச்சு போடுவான். அதவே திரும்ப எல்லாத்தையும் எடுக்கணும்னா என்ன செய்ய, லேட் ஆகி போயிடும். ஏற்கனவே வீடியோ போடலன்னு சாவர சாத்திரி அப்புறம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதை இருக்கிறத வச்சு வீடியோ போடலான்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியா ஏக்கா, நல்ல வெயிலுக்கு வாட்டமாக கொண்டு வந்து புரிஞ்ச பெட்ரூம்ல வச்சுக்கிட்டு அப்படியே நினச்ச நேரம் எடுத்து கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சுக்கிருவேன். அப்படியே மோர் ஈர் எல்லாத்தையும் கடைஞ்சி உள்ள வச்சுக்கலாம். வெயிலுக்கு இதமாக எடுத்து குடிச்சுக்கலாம்ல. ஐஸ் வாட்டரே நீ ஃபுல்லா. ம் ம் மோர், ஐஸ் வாட்ரு, கூல் ட்ரிங்க்ஸ். இவ வேற பேசாம இரு. ஏக்கா ஏக்கா நான் ஒரு ஜூஸ் எடுத்து குடிச்சுக்கிறேன்க்கா. ஜூஸா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லாடி, பேசாம இரு நீ வேற. ஏக்கா போக்கா அங்கிட்டு, உன்கிட்ட என்னத்த கேட்க, நானே திறந்து எடுத்து குடிச்சுக்கிறேன். அதனால எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சுக்கிறேன் சொன்னா வேணாம்ன்ற. உன்கிட்ட என்னத்த கேட்க, நானே எடுத்து குடிச்சுக்கிறேன். வேணாண்டி வேணான்னு சொன்னா கேளு, வெட்டியா ஏமாந்து போயிடாத. அட பாக்கா நீ, தன்னால ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் என்னமோ ஓவரா சீன் போடுற நீ. ம் அதுக்கப்புறம் உன் இஷ்டம், என்னமோ செய்யி. இதுக்குத்தான் சொன்னேன் அவசரப்பட்டு திறக்காதடின்னு. இப்படி திறந்து விட்டு சாக்கா போய் நிக்கிறா. ஏக்கா என்னக்கா இது புதுவிதமான கண்டுபிடிப்பா இருக்கு?
அதாண்டி எங்கம்மா உட்காந்து ராத்திரி எல்லாம் யோசிச்சேன். ஓ, புது ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம், பழைய ஃப்ரிட்ஜ் என்னடா செய்யறதுன்னு. அவங்ககிட்ட எக்ஸ்சேஞ்சுக்கு கேட்டா ஐநூறுரூவாய்க்கு எடுப்போம் முக்கியா. ஓடுற ஃப்ரிட்ஜை கொண்டு போய் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்க முடியுமா அவங்ககிட்ட போய்? அது பாட்டுக்கு வீட்டில் இருந்துட்டு போகுது. வீட்டில் ஆல்ரெடி இருக்கிற பீரோவில் ஊற வச்சு பார்த்துட்டு துணிமணி வைக்கவே பத்தலை. யோசிச்சு பார்த்தேன், பேசாம இது ஒரு பீரோ வாங்கிட்டா என்ன அப்படின்னு. ஏக்கா சொல்லுடி சொல்லு, யாருக்கா நீ? யாரு, எங்க இருந்து வந்திருக்க? ஃப்ரிட்ஜுக்குள்ள துணி அடிக்க வச்ச முதல் நீதாக்கா. அதாண்டி அங்கம்மா, எப்பயுமே நம்ம வித்தியாசமா யோசிக்கணும். பழைய பொருள்லாம் வச்சு எப்படி என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கணும். முடியே. இந்த வெளிநாட்டுக்கார சேனல்லாம் நீ போட்டாக ஸ்மால் பட்ஜெட்டு பிக் மேக் ஓவரா அப்படின்னு ஒன்று போடுறாங்க. இந்த மாதிரி பழைய பொருளை பூரா வச்சு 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 வச்சுட்டேன் ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி டிசைன் டிசைனாக ஆக்கி ஒரு புது வீடு தயாரிக்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன் நான். உங்கள் மாமியார்த்தையும் பார்ப்பாரு போது இன்றைக்கும் சேனலில் என்ன பாக்ஸ் லைஃபா பாக்ஸ் லைஃப்னு ஒரு சேனல், அதில் இப்படித்தான் வீணா போன பொருளெல்லாம் வச்சு ஒரு சூப்பராக ஒரு பொருள் ரெடி பண்ணிருப்பாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஆசையாக இருக்கும், நம்மளும் இது மாதிரி இருந்தாலும் செய்யணுமேன்ட்டு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், இந்த ஃப்ரிட்ஜை கிச்சன்லேயே வச்சிடலான்னு பார்த்தேன், பாத்திரம் பண்ண அடி வச்சுக்கலாமான்னு பார்த்தேன். அதுக்கு தான் நிறைய ரேக் செஞ்சு கொடுத்துருக்காருல மாமே, அங்கனத்துக்கு தேவையில்லாம துணி வைக்கத்தான் பீரோ இல்லை. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், பேசாம இது மினி பீரோவா மாற்றி விடுவோம்னு கொண்டு வந்து எல்லாம் அடுக்கி வச்சிருக்கேன். ஏக்கா இருந்தாலும் உனக்கு மூளை ரொம்ப ஓவரா வேலை செய்யுதுக்கா, பாத்துக்கா, பிங்கி வெளில வெளில வந்துட போகுது. ம், எப்படிக்கா ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி வச்சிருக்கியா ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா? இவா அது கிறுக்கி ஏண்டி ஃப்ரிட்ஜை போய் ஆன் பண்ணி துணியை உள்ள வச்சா எனக்கு ஆகிறது? வீசி வடுக்கெடுத்து போயிடாது. இல்ல ஒரு வேளை வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கட்டும் சொல்லியே நீ வாடுக்கு ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி உள்ள துணியை வச்சு எடுத்து சில்லுன்னு ஓட்டுக்கிறியா என்னமா நினைச்சேன். இவ ஒருத்தி கிறுக்கு மாதிரி பேசிக்கிப்பா. அதெல்லாம் நல்லா ஒரு நாலஞ்சு நாளைக்கு திறந்தே வச்சு காய வச்சுக்கிட்டேன் ஃப்ரிட்ஜை. ஈரம் நம்மள வாடையே அடிக்கக்கூடாதுல்ல, துணிமணி வச்சா வீசி கிடக்கும்ல, பிறகு ஒரு மாதிரி ஈர வாடை அடிக்கும்ல. ஒரு அஞ்சாறு நாள் நல்லா பேனை போட்டு திறந்தே வச்சு விட்டேன். நல்லா காயட்டணும், நல்லா நல்லா தொடச்சி கிடச்சி எடுத்து அப்படியே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பாரு, திறந்து பார்த்தியா ஏதாவது வாடை அடிக்குதான்னு வேறு உள்ள? ம், ஒரு வாடையும் இல்லையே, அப்படி நல்லா இருக்கே துணி. நீ துவைச்ச சர்ப்பு வாடை தான் அடிக்குது, சூப்பராக இருக்கு. ஏக்கா பரவாயில்லக்கா, உனக்கும் நல்லாவே மூளை வேலை செய்யுது. பரவாயில்ல, எட்டாயிரம் ஏன் ஒன்பதாயிரம் கொடுத்து ஒரு பீரோ வாங்குறதுக்கு நீ ஒரு மினி பீரோவை நீயே தயாரிச்சிட்ட. ம், சூப்பர்க்கா. என்னங்க சகோதர சகோதரிகளே, நான் பண்ணது சரிதானே? எத்தனை பேருக்கு இந்த ஐடியா பிடிச்சிருக்கு யாரும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஏதாவது ஒன்று செய்யணுங்க, வித்தியாசமா பண்ணணுங்க. சும்மாவே வீட்டில் உட்காந்து என்னதான் பண்றது சொல்லுங்க. இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கு தெரியுமா? இந்த துணிமணி வைக்க முடியாம நானும் பீரோக்குள்ள போட்டு துணிஞ்சு துணிச்சு வைக்கிறதுங்க. எடுத்து பார்த்தா சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ நீட்டாக மடிச்சு அடிக்க அழகா வச்சிருக்கோம். இப்போ நம்ம ரப்பீஸ் துணியை பூரா எடுத்து நம்ம வாட்டு போட்டுக்கலாம்ல, வச்சுக்கலாம்ல. நீங்களும் இந்த மாதிரி உங்க வீட்டில் பழைய ஃப்ரிட்ஜ் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. பழைய ஃப்ரிட்ஜ் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்க. அதுக்காக ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃப்ரிட்ஜை பீராவா மாற்றணும்னு சொல்லி உங்க ஹஸ்பண்ட் கிட்ட புது பீரோ கேட்டுறாதீங்க. நான் கொடுத்தேன் அப்புறம் அங்கம்மா கதைன்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் எல்லாத்துட்டும் எனக்கு விழுகும். சரிங்க, வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க. யாரும் வீடியோ பார்க்காம இருக்காதீங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.